Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு ஒரு பிரதோஷ வழிபாடு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். தீராத வினைகள், கஷ்டங்கள், நோய்கள் தீர, ஆயுள் அதிகரிக்க, செல்வ வளம் பெருக சிவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடக்கும் பொழுது இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். அதாவது பிரதோஷ நேரத்தில் கோவிலில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அந்த அபிஷேகம் ஆராதனைகள்லாம் காட்டும் பொழுது, செய்யும் பொழுது நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். மனதிற்குள்ளும் சொல்லலாம், வெளியிலையும் சொல்லலாம். அந்த நேரத்தில் அந்த பிரதோஷ கால நேரம் நாலரையிலிருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் சொல்வது மிக மிக விசேஷம். ஏன்னா இது உங்களையும் அறியாமல் பிற உயிர்களுக்கும் சரி, மனிதர்களுக்கும் சரி, முன்ஜென்மத்திலையும் சரி, நீங்கள் தெரியாமல் செய்த பாவத்தின் அந்த அவங்க வந்து உங்களுக்கு ஒரு சாபமாக இருந்தால் கூட அந்த சாபங்களும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதன் மூலம் நிவர்த்தியாகும். அது மட்டுமல்லாமல் உங்களது ஆயுள் அதிகரிக்கும், மரண பயம் இருக்காது, நோய் நொடிகள் தீரும், சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் சிவபெருமானின் அருளால். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மையப்பராகிய சிவபெருமானை வணங்குவதற்கு பிரதோஷ நாளை தவிர விசேஷ நாள் அப்படின்றது கிடையாது. அந்த பிரதோஷ காலம், பிரதோஷ நேரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமாக பார்க்கப்படுகின்றது. அப்பேற்பட்ட அந்த பிரதோஷ காலத்தில் நீங்கள் சிவபெருமானை நினைத்து என்ன செய்தாலும் சரி, சின்னதாக ஒரு தீபத்தை ஏற்றி ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொன்னால் கூட போதும், உங்களுக்கு சிவபெருமானின் அருள்கடாட்சம் எளிதாக கிடைத்துவிடும். அதே போல் அந்த பிரதோஷ கால நேரத்தில் பிரதோஷ மந்திரமாகிய நம்ம இன்னைக்கு சொல்ல போகிற இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதன் மூலம் உங்களையும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நீங்கள் செய்யக்கூடிய அந்த செய்த பாவங்கள், முன்வினைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். அதே போல் உங்களுக்கு அந்த மரண பயம், சில பேர் வந்து அந்த நோய் இருப்பதனால ஒருவித மரண பயத்திலேயே எப்பொழுதும் இருப்பார்கள். அவர்களும் இந்த மந்திரத்தை வந்து அந்த பிரதோஷ காலத்தில் நீங்கள் வீட்டில் இருந்தும் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள், அந்த நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள் கூட வீட்டிலிருந்தும் நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து தாராளமாக சொல்வதன் மூலம் அந்த தீராத நோய் நொடிகள் தீரும், அந்த மரண பயம், யம பயம் வந்து நீங்கும். இப்போ இந்த மாதம் ஜூலை மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை பிரதோஷ காலம் வந்து வருகின்றது, பிரதோஷம் வந்து வருகின்றது. அன்று நீங்கள் கோவிலுக்கு செல்பவராக இருந்தால் அங்கு வந்து சிவனுக்கும் நந்தீஸ்வரருக்கும் அபிஷேகங்கள் நடைபெறும், ஆராதனைகள் நடைபெறும். உங்களால் முடிந்தால் அந்த சிவனுக்கும் அல்லது நந்திக்கும் நீங்கள் வந்து அந்த அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். எதுவுமே உங்களால் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் பத்து ரூபாய்க்கு வில்வத்தை வாங்கி நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு கொடுத்துருங்க. அதே போல் பத்து ரூபாய்க்கு அருகம்புல் வாங்கி நந்தீஸ்வரருக்கு நீங்கள் வந்து படைத்து விடுங்கள். ஏன்னா நம்ம பிரதோஷ காலத்தில், பிரதோஷ நேரத்தில், பிரதோஷ நாளில் வெறும் கையோட சிவனை போய் நீங்கள் வந்து பார்க்கக்கூடாது. ஏதாவது அவருக்காக நீங்கள் வந்து கையில் கொண்டு போய் நீங்கள் வந்து கொடுங்க.
அதை வந்து பெரிதாகத்தான் கொடுக்கணும் அப்படின்றது கிடையாது. பத்து ரூபாய்க்கு நம்ம சொன்ன மாதிரி வில்வத்தையோ அருகம்புல்லையோ நந்தீஸ்வரருக்கும் சிவபெருமானுக்கும் வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து அமர்ந்து கொள்ளுங்கள். கூட்டமாக இருக்குது, நம்ம வந்து இப்போ சிவனை பார்க்கணும் நந்தியை பார்க்கணும் அப்படின்லாம் தேவையில்லை. பிரதோஷ நாளில் நீங்கள் போய் அந்த சிவ ஆலயத்தில் உங்கள் கால் பட்டாலே போதும். எங்கே இருந்தாலும் சிவனின் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்துவிடும். நந்தி பகவானின் அருளும் உங்களுக்கு கிடைத்துவிடும். உங்களுடைய வேண்டுதல்களையும் உங்களுடைய பிரார்த்தனைகளையும் நந்தீஸ்வரரிடமும் சிவபெருமானிடமும் எங்கு அமர்ந்து நீங்கள் மனதிற்குள் வைத்தாலும் அவர்களுக்கு கேட்கும். அதை வந்து அவர்கள் நிறைவேற்றுவார்கள். அதனால் பக்கத்தில் போய் பார்த்தாதான் நம்ம வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் போய் ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்து கொள்ளுங்கள். இந்த பிரதோஷ நாளில் அந்த பிரதோஷ நேரம் நாலரை மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் அந்த நேரத்தில் இதை நீங்கள் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தும் இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். அந்த மந்திரம் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அம்ருதேஷாய சர்வாய மகாதேவாய தே நமக. இதுதான் வந்து அந்த பிரதோஷ மந்திரம், மரண பயத்தை போக்கும் மந்திரம். உங்களது தீராத வினைகளையும் அடுத்தவர்கள் கொடுத்த அந்த சாபங்களையும் நோய் நொடிகளையும் தீர்த்து உங்கள் ஆயுளை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை அந்த சிவன் கோவில்லையோ அல்லது வீட்டிலையோ நீங்கள் ஒன்பது முறை அல்லது பதினோரு முறை நீங்கள் வந்து சொல்ல வேண்டும். சொல்லி நீங்கள் வந்து சிவபெருமானையும் நந்தி பகவானையும் மனதிற்குள் நன்றாக வணங்கி கொள்ளுங்கள், வேண்டிக் கொள்ளுங்கள். வேறு உங்களது விருப்பங்களையும் நீங்கள் வந்து கேட்டுக்கொள்ளலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்வதன் மூலம், இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் பிரதோஷ நேரத்தில் சொல்வதன் மூலம் உங்களுக்கு அளவற்ற ஒரு மகிழ்ச்சியும் ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையும் நம்ம சொன்ன அனைத்து பலன்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார் சிவபெருமான். இந்த மந்திரத்திற்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் பிரதோஷ நாள் என்னைக்கெல்லாம் வருதோ அன்றெல்லாம் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். உங்களது வேண்டுதலுக்கு நிச்சயமாக நந்தி பகவானும் சிவபெருமானும் செவி சாய்த்து உங்கள் வேண்டுதல்களையும் உங்கள் பாவங்களையும் வந்து போக்குவார்கள், வேண்டுதல்களை நிறைவேற்றுவார்கள். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த பிரதோஷத்திற்கே நீங்கள் போங்க. உங்களால் கோவிலுக்கு போக முடியலன்னா வீட்டில் இருந்தே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக எம்பெருமானின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.